Hi friends, வணக்கம். இன்றைய வீடியோவில் நான் இன்றைக்கு எங்கள் வீட்டு ரோஜா செடிக்கு என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தேன்னு பார்க்கலாங்க. அழகான மொட்டுக்கள் இருக்குது. இப்போது ஓரளவுக்கு தமிழகத்தில் மழை பெய்துட்ருக்கு. அதனாலேயே நம்ம செடி கூடுதலான ஒரு செழிப்பு இருக்குது. நல்ல க்ரோத்து, துளிர்கள், மொட்டுக்கள் எல்லாமே வந்துட்டுருக்குங்க. நாம் அடிக்கடி ஏதாவது ஒரு உரம் கொடுக்கணும். இன்றைக்கு கொஞ்சம் வெயில் அதிகமாகவே இருந்தது. அதனால் நான் ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறேன். மழை அதிகமாக இருக்கும் பொழுது நாம் சாலிட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். இந்த நேரத்தில் நாம் செடிகளை மேல் பகுதியில் ஒரு 2 இலைக்கு கீழே வந்து கவாத்து செய்யலாம். மழையில் துளிர்கள் வரும். மழை இல்லாத நேரத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க. அது கொஞ்சம் செடியின் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபுட்பால் லில்லி அழகாக பூத்தாச்சு. எல்லா ரோஜா செடிகளுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது கடுகு பிண்ணாக்கு ஊற வைத்த கரைசல். கடுகு பிண்ணாக்கு 1/2 கிலோ, வேப்பம் பிண்ணாக்கு 100 கிராம். இவற்றை கலந்து 3 நாட்கள் அல்லது 2 நாட்கள் ஊற வைத்து அந்த நீரை 10 லிட்டர் தண்ணியுடன் கலந்து நம்ம எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்றோம். அப்படி கொடுக்கும் பொழுது மேக்ரோ நியூட்ரியன் என்று சொல்லக்கூடிய NPK சத்து அதிகமுள்ள இந்த கடலை பிண்ணாக்கு கரைசல்லிருந்து அதிக சத்துக்கள் ரோஜா செடிக்கு போதுங்க. அப்படி போகும்பொழுது செடிக்கு தேவையான சத்துக்கள் இந்த உரத்துலேருந்து கிடச்சி நல்ல வளர்ச்சி இருக்கும். பேபி பன்னீர் ரோஸ் நல்லா பூத்திருக்கு பாருங்கள். நிறைய துளிர்கள், மொட்டுக்கள், பூக்கள் எல்லாமே இருக்குது. இந்த உரம் ஆன்லைனில் கிடைக்கிது, நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதற்கு பதிலாக கடலை பிண்ணாக்கு கரைசல் ஊற வச்சு நீங்கள் கொடுங்க. நல்ல வளர்ச்சி இருக்கும். Thank you for வாட்சிங்.